Astroglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவிக்கிறேன். இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற இந்த டிசம்பர் மாதம் உங்க வாழ்க்கையில எல்லா நலமும் விளையும், பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு அமையணும். நரசிம்மரையும் விஷ்ணுமாயனும் தியானிக்கிறேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த மாதம் எவ்வாறாக இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னம் பார்க்க போறோம். துலாமை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4, சுவாதி விசாகம் 1 2 3. துலாம் ராசி இருக்கக்கூடிய சித்திரை 3 4. அடுத்தது துலாம் ராசி இருக்கக்கூடிய சுவாதி. துலாம் ராசி இருக்கக்கூடிய விசாகம் 1 2 3. துலாம் ராசி அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு. என்ன செய்ய போகிறோம், என்ன செய்தால் நம் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், போராடி போராடி ஓய்ந்து விட்டமே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் 2025 இறுதி மாதம் மட்டுமல்ல, அடுத்த வருடத்தினுடைய தொடக்க மாதமாக கூட இது அமையலாம். அந்த வகையில பார்க்கும்போது மதில் மேல் பூனையாக போராடிய உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் அமையுமான கண்டிப்பாக அமையும் என்றே சோழி பிரசன்னம் சொல்கின்றது. குரு பகவான் சாதகமாக இருப்பதனால் தொட்டது துலங்கும். அதைத்தான் சொல்ல வந்தேன். குரு பகவான் இவன் ஒருவன் சாதகமாக இருந்து விட்டாலே போதும், எந்த பிரச்சனை வந்தாலும் தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முடம் என்ன, தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன பொழுது என்ன, அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான். குரு பகவான் சாதகமாக இருப்பதால தொட்டது துலங்கும். அதே நேரம் நீண்ட நாள் ஆசை நிறைவேறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம், உங்களுடைய கனவுகள் ஒன்று மெய்ப்படும் அருமையான ஒரு வாய்ப்பையும் குரு பகவான் தருகின்றார். எதிர்ப்புகளை தாண்டி ஜெயித்து காட்டுவீர்கள். இது ஒண்ணுதானே, இதை யார் தருவார்? களத்திரக்காரர்கள் சுக்கிரன். எதிர்ப்புகள், எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் அந்த எதிர்ப்புகளை தாண்டி வெற்றியை நோக்கி நகருவீர்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா துலாமை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். அதாவது ரோக சனி இருந்து பஞ்சம சனி 5ஆம் இடம் வந்திருப்பதனால பயப்படவே வேண்டாம். அதாவது பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் மேடு பள்ளம் நிறைந்ததாக, ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு மாதமாக அமைந்தாலும் கூட நான் சொன்னேன் அல்லவா, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும், எதிர்ப்புகளை தாண்டி ஜெயித்து காட்டுவீர்கள். குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடக்கும். இதுவரை பிரச்சனையாக இருந்த அந்த குடும்ப சம்பந்தப்பட்ட சுப நிகழ்வுகள் எல்லாம் பிரச்சனைகளை நீங்கி நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த மாதம். குருவின் பார்வை உங்கள் ராசியில் விழுவதனால எடுக்கும் முயற்சியில வெற்றி கிடைக்கும். செல்வாக்கு உள்ளவர்களினுடைய பகை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல செல்வாக்கு மிக்கவருடைய பகை, செல்வாக்கு மிக்க பலர் என்ன, அரசியல் இருக்கலாம், அரசு துறை சார்ந்தவர்கள் இருக்க, யாரோ அவருடைய பகையை சம்பாதிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் கவனமாக நிதானமாக இருக்க வேண்டும். கடத்திரக்காரர்கள் சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் ஆகியோரால நன்மை ஏற்படக்கூடியது அற்புதம். 4 கிரகங்களும் நலமாக இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அற்புதமான பலன்களை தந்தாலும் கூட அந்த பலனை தடுப்பதற்கான நான் சொல்வேன் அளவா செல்வாக்கு மிக்க மனிதர்களுடைய பகை ஏற்பட இருப்பதனால கவனமாக இருந்து விடுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல குரு நிற்பதனால குடும்ப சூழ்நிலை நிம்மதியை தரும். குறிப்பா பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யோன்ய அதிர் வரைக்கும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வார். இந்த காலகட்ட காரணம் செவ்வாய் புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய் துணை இருப்பதனால உறவினர்கள் மத்தியில, கணவன் மனைவி மத்தியில, பிள்ளைகள் மத்தியில புரிந்து கொண்டு ஒருவர் ஒருவர் தனக்கு ஏற்பட இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விடுவார்கள். அதே நேரம் பார்த்தா வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. நீண்ட தூர பயணங்களாகட்டும் கொஞ்சம் தவிர்ப்பது என்பதை விட கவனமாக இருப்பது நல்லது. அதே நேரத்துல சுக்கிரன் ஆதிக்கத்தில் இருப்பதனால துலாம் ராசிக்காரர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர். நீங்க எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர். உங்கள் உணர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் அதை அடக்கி வச்சீங்க. அந்த மாதம் இந்த மாதம் உணர்வுகளை எளிதில் வெளிப்படுத்துவது சில நன்மைகளை தரலாம். அதே நேரம் சில எதிர்ப்புகளையும் பகையும் தரலாம். கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நலமாக இருப்பதால் அற்புதமான ஒரு காலமாக இந்த மாதம் அமைகின்றது. தெய்வம் மட்டும் சற்று குறைவாக இருப்பதனால இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை, இந்த கார்த்திகையை பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலை தீபம் மட்டுமல்ல, அங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா நம்ம சோளிங்கருடைய நரசிம்ம பெருமாளை என்று தரிசிப்பது சிறப்பு. ஏன்னா பகை எங்கு வரும், எப்படி வரும், எவரால் வரும், யாரால் வரும் என்று தெரிய முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதனால இந்த மாதம் நீங்க கவனமாக இருக்கணும். அதுக்கு தான் சொல்றேன், பகையை வெல்ல வேண்டுமானால் நரசிம்மர் பாதத்தை பற்ற வேண்டும். இந்த கார்த்திகை மாதத்துல நரசிம்மர் கண் திறப்பார் என்ற ஒரு நம்பிக்கை. சோளிங்கர் நரசிம்மர் அங்கு சென்று அவரை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. நிறைய துளசி வாங்கிட்டு போங்க, நிறைய தாமரைப்பூ வாங்கி போயிட்டு தாயாரையும் வழிபாடு செய்யுங்கள். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா துலாமை பொறுத்த வரைக்கும் ரோக சனி பஞ்சக சனியாக இருப்பதனால சில மன ரீதியான சில பாதிப்புகள் வர இருப்பதனால நீங்க சென்று நிற்க வேண்டிய இடம் பாத்தீங்கன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயம் சென்று ஒரு தேங்காய் வாங்கி ரெண்டா உடைச்சு அதுல நெய்யை நிரப்பி தீபம் ஏற்று சனி பகவானின் பாதத்தை பற்றுவீர்களானால் பஞ்சம சனியில் படுகின்ற பாட்டிலிருந்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல மாதமாக, ஒரு வாழ்வுல திருப்புமுனை தரக்கூடிய மாதமாக துலாம் ராசிக்கு அமையும்.